ஹாய், நான் உங்கள் பாஸ்டர் கார்த்திக். ஆமாம், என்னென்னா ஒரு விஷயத்த சொல்லணுன்னு. இப்போ தான் சண்டே சர்வீஸ்லாம் முடிஞ்சுச்சு. வெயில் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குல்ல? ஆமாம், உங்கள் ஊர்லலாம் எப்படி இருக்குது வெயில்? இங்கே ரொம்ப ஜாஸ்தி தான். ஸோ வெயிலில் கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் ஜூஸ் அது மாதிரிலாம் குடிச்சிருக்கேன். ஸோ பாயிண்ட்டுக்கு வருவோம். என்னென்னா, நான் ஒன்று யோசிச்சு பாருங்கள், பணம் தான் வந்து இன்றைக்கி எல்லாரையும் தீர்மானிக்குது. பணம் இருந்தால் தான் மதிப்புன்றாங்க. ஸோ பணத்தை வந்து கடவுளாக கொண்டாடுறாங்க. கவனிங்க, பைபிள் இப்படி சொல்லப்படுது, பிரசங்கில என்ன சொல்ற, பணம் எல்லாவற்றுக்கும் உதவி செய்யும். பணம் பாருங்க, நமக்கு அது வந்து வேலைக்காரன். கடவுளுடைய பிள்ளைகளுக்கு பணம் வந்து வேலைக்காரன். God is master, money is servant. பணம் வந்து நமக்கு வேலை செய்யும். அது வேலை செய்ய வைக்கணும். பணத்தை மெயின் பண்ணக்கூடாது. என்னைக்கு வந்து நீங்கள் பணம் அப்படின்னு போனீங்கன்னா அது கையில் வராது. அது எனக்கு வேலைக்காரன், அது நமக்கு வேலை செய்யும் அப்படின்னு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பணத்தை கடவுள் வேலை செய்ய வைப்பார். பணம் இல்லைன்னு ஏங்குறீங்களா? No no no, God is master. நீங்கள் காடை பாருங்கள், உங்களை தாண்டி பணம் வரும். God bless.